ஓ ஓம் நமச்சிவாய நமக.
கைலாசவாசன் நான் உலகமெங்கும் படியளந்தவனாம். நந்தீஸ்வரா, ஓரத்தில ஓங்கி நின்று உலகமெங்கும் படியளந்து உமவார்வதை கீழ பாகம் தந்தவராம். நந்தீஸ்வரா, கைலாசவாசன் உமவார்வதை கீழ பாகம் தந்தவராம். ஓம் நமச்சிவாயே.
ஓம்
நந்தீஸ்வரா, இருப்பினும் சபைக்கு பணிவான வணக்கம்.
சுவாமி வணக்கம்
நந்தீஸ்வரா, இன்றைக்கு வைத்திருக்கக்கூடிய நாடகம்
சுவாமி. ஸ்ரீ பக்த மார்கண்டேயன்.
பக்த மார்கண்டேயன் என்னும் நாடகத்தில் நான் தர்பார் விஷயமாக வந்திருக்கும் பொழுது நான் யார் தெரியுமா நண்பா?
ஆமாங்க சுவாமி. நாடகத்தில் வந்திருக்கிறீங்களே, யாருங்க சுவாமி?
இதோ என்னுடைய பேர்நாமம் என்ன?
என்ன
நான் ஆதி கைலாசநாதன் வந்தேன். நந்தீஸ்வரா, நான் கைலாசநாதன் வந்தேன். தந்தன் கானேசன் தந்தை கைலாசநாதன் வந்தேன். கைலாசநாதன் வந்தேன். கந்தன் கானேசன் தந்தை.
சுவாமி?
நந்தீஸ்வரா, நான் யார்?
யாருங்க நீங்க? யாரு?
என்னுடைய பேர் என்ன?
பேர் என்ன?
என்னுடைய பேர்நாமம் என்ன?
என்ன?
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி பிறந்தீங்க?
நான் யாரால் பிறந்தேன்?
யாரால் பிறந்தீங்க?
நான் யாரால் பிறக்கப்பட்டேன்?
யாரால் பிறக்கப்பட்டீங்க சுவாமி?
நண்பா, இருப்பினும் எனக்கு என்ன பெயர் தெரியுமா?
என்ன பெயருங்க?
முக்கன் படைத்த பரமேஸ்வரன்.
ஓ, முக்கன் படைத்த பரமேஸ்வரன்.
எனக்கு ஐந்து சிரம்.
ஐந்து சிரம்.
ஒரு ஒரு சிரத்திற்கும் ஒரு ஒரு பெயர் இருக்கிறது.
எந்த பெயருங்க?
முதல் பெயர் ஈசான்யம், இரண்டாவது பெயர் சத்து புருஷம்,
ஈசான்யம். தத்த புருஷம்.
வாமதேவம் அகோரம் என்று சொல்லக்கூடிய எனக்கு ஐந்து சிரம்.
வாமதேவம். ஆ. ஓ, ஐந்து சிரம்.
உண்மை.
சரி சாமி.
இப்படி ஐந்து சிரத்தோடு நான் முக்கன் படைத்த பரமேஸ்வரன் நான் பிறந்தாலும் பிறந்திருந்தாலும் நந்தீஸ்வரா,
ஆ. இருந்தாலும் யா.
இந்த உலகம் பிறக்கும் முன்னே உமையவள் பெண் பிறந்தாள்.
ஆ. உமையவள் பெண் பிறந்தாள்.
உண்மை.
சரி சுவாமி.
எப்படி பிறந்தாள்?
எப்படி பிறந்தாள்?
இந்த உலகம் பிறக்கும் முன்னே ஒரு நெருப்பு துண்டாக நெருப்பு துண்டாக ஆகாயத்திற்கும் பூமிக்கும் ஒரு நெருப்பு துண்டாக எத்தனையோ கோடி காலங்கள் சுத்தி கொண்டிருந்தாள்.
ஆ. ஆ. நெருப்பு துண்டாக ஆ. சரி.
உடனே நாம் தன்னந்தனிமையில் இருக்கிறோமே, நம்மளுக்கு ஒரு துணை வேண்டும் அப்படி என்பதற்காக ஒரு இடத்தில் யோசனை செய்து முதல் முதலில் ஒரு யாகத்தை செய்தாள்.
ஆ. ஆ. துணை வேண்டும். ஆ. ஆ. ஓ, யாகத்தை செய்தார்.
அந்த யாகத்தின் வழியாக விநாயக பெருமான் பிறந்தார்.
ஆ. ஓ, விநாயக பெருமான்.
விநாயக பெருமான் பிறந்ததும் அம்மா என்று வந்தது.
ஆ. சரிங்க.
ஒரு புறம் அமர்த்தி விட்டாள்.
சரி.
இரண்டாவது ஒரு யாகத்தை செய்தார்.
ஆ.
உடனே யார் வந்தார்?
யார் வந்தார்?
மாயக்கண்ணன்.
மாயக்கண்ணன்.
உடனே சத்தியாகப்பட்டவள் நம்மளை எரித்து விடுவார் என்று சொல்லி பாற்கடலில் மறைந்து கொண்டார்.
ஆ. ஓ, மாயமா மறந்துவிட்டார்.
உண்மை.
சரிங்க.
பிறகு மீண்டும் ஒரு யாகத்தை செய்தாள்.
ஆ. ஆ.
அப்படி யாகத்தை செய்யும் பொழுது உடனே இந்த பரமேஸ்வரன் நான் பிறந்தேன்.
செய்யும் பொழுது ஆ.
பிறந்தவுடன் மயுத்துனா பேசாதே அப்படி என்று அசுரவாக்கு பேசியது.
பிறந்த உடனே ஆ. ம். சரி.
உடனே நான் பேசாமல் படிக்க நின்று கொண்டிருந்தேன்.
ஆ.
சத்தியாகப்பட்டவள் என்ன செய்தாள்?
என்ன செய்தார்?
இரண்டு குழந்தைகளை பிறக்கச் செய்தோம்.
ஆ.
ஒன்று மாயமாக மறைந்து விட்டது, ஒன்று விநாயகர் பெருமானை ஒரு பக்கம் அமர்த்திருக்கிறோம் என்று சொல்லி உடனே உடம்போடு உடம்பாக இந்த சிவபெருமானை மோதினாள்.
மறைந்து விட்டது. ஆ. அமர்ந்திருக்கிறோம். ஆ. ஆ. சரி சாமி.
அப்படி மோதும் பொழுது அந்த பரமேஸ்வரிக்கு இருக்கும் சக்தி எல்லாம் இந்த சிவபெருமானுக்கு ஏறிவிட்டது.
ஆ. ஆ. ஓ, உங்களுக்கு வந்துருச்சு.
உண்மை.
சரி சாமி.
சாதாரண மனிதியாக நின்றாள்.
ஆ.
உடனே பாற்கடலில் இருந்து மாயவன் வந்து, இவர்தான் உனக்கு கண்ணுக்கேற்ற கணவன், இவனை திருமணம் செய்து கொள்ளமா அப்படி என்று சொன்னதும் உடனே நான் என்ன சொன்னேன்?
ஆ. கணவன். ஆ. ஆ. என்ன சொன்னீங்க?
இந்த பெண் முக்கண்ணோடு இருக்கிறார், முக்கண் இருக்கிறது, இந்த பெண்ணை நான் திருமணம் செய்ய மாட்டேன் அப்படி என்று சொன்னதும் உடனே சத்தியாகப்பட்டவள் என்ன செய்தாள்?
ஆ. இருக்கிறாள். ஆ. மாட்டேன். ஆ. என்ன செய்தார்?
நெற்றி கண்ணை எனக்கு பிடுங்கி வைத்தாள்.
ஓ, சரிங்க சாமி.
உடனே ரத்தம் பெருக்கெடுத்து ஓடியது நெற்றியில்.
ஆ. ஆ.
உடனே என்னுடைய பெருவிரலால் அழித்து பிடித்தினேன்.
சரி.
உடனே அதுதான் பெண் குலத்திற்கெல்லாம் திலகமாக இருக்கிறது.
ஆ. ஆ. சரி சாமி.
இருப்பினும்
ஆ.
இருப்பினும் உடனே நான் என்ன செய்தேன்?
ஆ. என்ன செஞ்சீங்க?
சக்தியை திருமணம் செய்தேனா இல்லை செய்யவில்லையா என்று உனக்கு தெரியுமா?
ஆ. செய்யவில்லையா?
என்ன செய்தேன் தெரியுமா?
என்னங்க செஞ்சீங்க?
உடனே என்னுடைய முக்கண்ணை தெரிந்து சக்தியை எரித்தேன்.
ஆ.
சாம்பலானால் உடனே சத்தியாகப்பட்டவள் எங்கே போய் பிறந்தால் தெரியுமா?
ஆ எங்கே?
பருவதமலையில் இருபிளவாக பிளந்து சத்தியாகப்பட்டவள் ஒரு குட குழந்தை வடிவத்தில் கத்தி கொண்டிருந்தாள்.
ஆ இழந்து. சரிங்க.
உடனே நான் என்ன செய்தேன்?
ஆ
சத்தியாகப்பட்டவள் இப்படி தன்னந்தமே இருக்கிறாரே அப்படி என்று பிராமண வடிவம் கொண்டு நான் என்ன செய்தேன்?
இருக்கிறாளே. ஆ என்ன செஞ்சீங்க?
அந்த குழந்தையை எடுத்து ஆறிடத்தில் ஒப்படைத்தேன்.
ஆ யாரிடத்தில்?
தக்கனிடத்தில் ஒப்படைத்தேன்.
ஆ
தக்கனிடத்தில் ஒப்படைத்து அவரிடத்தில் என்ன ஓதினேன்?
ஒப்படைத்து என்ன?
வாலிபம் வந்தவுடன் இந்த குழந்தையை நான் கேட்டால் நீ தந்துவிட வேண்டும் அப்படி என்று சொன்னதும் உடனே எனக்கு பைத்தியம் பிடித்தது.
ஆ தந்தி விட வேண்டும். ஆ ஆ பிடித்து
பைத்தியம் பிடித்து உடனே என்னுடைய தம்பூரம் பாடிக்கொண்டு ஒரு வீதி வழியாக போனேன்.
ஆ சரி சாமி.
உடனே அந்த வீதி வழியாக போகும் பொழுது, அதாவது கருக கன்னி மாதர்கள், கருக கன்னி மாதர்கள் முனிவர் குலத்தைச் சேர்ந்தவர்கள்.
ஆ ஆ மாதர்கள்
அந்த முனிவர் குலத்தைச் சேர்ந்தவர்கள் உடனே என்ன செய்தார்கள் தெரியுமா?
சேர்ந்தவர்கள். ஆ என்ன செய்தார்?
முனிவர்கள் எல்லாம் யாகத்தில் அமர்ந்தார்கள்.
ஆ
உடனே தம்பூரம் பாடிக்கொண்டு நான் அந்த வீதி வழியாக போனேன்.
ஆ போய் கொண்டிருக்கீங்க.
எப்படி?
எப்படி?
ஆடை இல்லாமல் போனேன்.
ஓ, ஆடை இல்லாமல்.
உண்மை. அப்படி போய் கொண்டிருக்கும் பொழுது அந்த பெண்கள் எல்லாம் என்ன செய்தார்கள்?
ஆ என்ன செய்தார்கள்?
வாசலை சுத்தம் செய்து கோலமிட்டு கொண்டிருந்தார்கள்.
ஆ சரிங்க.
நான் தம்பூரம் பாடிக்கொண்டு போனேன் அல்லவா?
ஆ
அப்பொழுது என்னுடைய அழகில் மயங்கி அந்த பெண்கள் எல்லாம் என்னுடைய பின்தொடர்ந்து வந்தார்கள்.
ஆ ஆ ஓ, பின்தொடர்ந்தே வந்தார்கள்.
ஆமா, அப்படி வரும் பொழுது முனிவர்கள் பார்த்தார்கள், ஒரு சிவபெருமான் இப்படி செய்வதா?
சரி சார். ஆ ஆ செய்வதா?
இவரை கோரி கடூரமான தவநிலையை செய்கிறோம், நம்மளுடைய மனைவிகள் எல்லாம் இந்த சிவபெருமான் அழைத்து செல்கிறாரே அப்படி என்று எண்ணி உடனே இந்த சூலாயத்தை தயார் செய்து என் மீது ஏவி விட்டார்கள்.
ஆ ஆ ஆ எண்ணி ஆ செய்து
அப்படி ஏவியபடியால் எனக்கு இது வலதுபுறமாக நான் வைத்துக் கொண்டேன் சூலாயுதத்தை.
ஆ உங்களுடைய ஆயுதமாக ஆகட்டும் சாமி.
ஆமா, மதிப்புக்கு மரியாதைக்குரிய தங்கவேல் ஐயா அவர்கள் நமக்காக வேண்டி அன்பளிப்பு செய்திருக்கிறார்.
ஆ அவர்கள் செய்திருக்கிறார்.
பரமேஸ்வரன் அருள் பெற்று அவர் செய்கின்ற தொழில், பிள்ளைகள் படிக்கின்ற கல்விகள் அனைத்தும் பரமேஸ்வரன் அருள் பெற்று அம்பாள் அருள் பெற்று நோய் நொடி இல்லாத சுகசீவியாய் வாழ வேண்டும்.
அருள் பெற்று ஆ கல்விகள் ஆ
உடனே இந்த சூலாயத்தை என் அக்கத்தில் வைத்துக் கொண்டேன்.
உடனே ஆ
உடனே என்னுடைய சுயபுத்தி மாறி உடனே தக்கனிடத்தில் ஈஸ்வரியை கொடுக்க வேண்டும் என்று கேட்பதற்காக தக்கன் என்ன செய்தார்?
ஆ ஆ ஆ என்ன செய்தார்?
நீ ஒரு சுடுகாட்டில் திரியும் மயானத்தில் இருக்கிறாய், நீ ஒரு பைத்தியக்காரன், பாம்பாட்டி பித்தன், என்னுடைய மகளை உனக்கு தர முடியாது என்று சொன்னி சொன்னார்.
சரி, பைத்தியக்காரன். ஆ ஆ சரிங்க.
உடனே என்னுடைய சுயரூபத்தை எடுத்து காட்டி உமா பார்வதியை நான் திருமணம் செய்தேன்.
ஆ திருமணம் செஞ்சீங்க.
ஆணை போல் ஒரு மகன், அவன்தான் பிள்ளையார் விநாயக பெருமான்.
ஆ அவன்தான் பிள்ளையார். சரிங்க.
அழகாக ஒரு மகன் பழனிமலையில் குடிகொண்டிருக்கிறானே, பழனிமலை முருகன்.
அழகாக ஒரு மகன். ஆ பழனி மாமலையில, பழனி மலையில இவன் ஒரு மெண்டல்.
டேய், பழனிமலை முருகன். எனக்கு இரு குழந்தைகள்.
எனக்கு ஓ இரு குழந்தைகள்.
நான் என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறேன்?
என்ன வேலை செய்யறீங்க?
யானை முதல் எறும்பு கடைசி எண்பத்தி நான்கு உயிர் பேதங்களுக்கும் படியளந்து காத்து ரட்சித்து வருகிறேன்.
ஆ நீ படி அளக்கிறியா?
உண்மை.
ஒரு அடியில மூக்கு மூளை வழியா வெளியே வந்துரும்.
ஏன்?
மூக்கு மூளை வழியா, மூளை மூக்கு வழியா வந்துரும்.
ஏய், என்ன உளறிடுகிற?
யோ, நீ எங்கேயா படி அளக்குற? நாங்க விடிய விடிய கஷ்டப்படுறோம், போய் கடையில அரிசி வாங்குறோம், நாங்க சோறு திங்கிறோம், நீ எங்க படி அளக்குற? ஏ பைத்தி புண்டையா, ஏன் சிரிக்கிற?
நீ சொல்வது விந்தையாக இருக்கின்றது. எங்க போய் அரிசி வாங்குற?
தோர்ல நேத்து போன பேண்ட் போட்டு விடல படி அளந்தான்.
அதுவும் என்னுடைய அவதாரம்.
ம், நான் நம்ப மாட்டேன்,
ம், அப்படியா அன்பா?
நம்ப மாட்டேன்.
ஆ ரி சி இதில் மூன்றிலும் நான் அடங்கியிருக்கிறேன்.
எப்படி?
ஆ என்றால்
ஆ என்றால் அரி.
அரி, சி என்றால் சிவன்.
ம்,
அரிசியில் நான் அமைந்திருக்கிறேன்.
அப்ப கோதுமையில
அதுவும் என்னுடைய விளையாட்டு.
ஐயா ஐயா வீட்டுக்காரி அது.
உண்மை.
பெண் தெய்வம்.
பெண் தெய்வம்.
அது அதுதான் கோதுமையில நடு வெடிச்ச மாதிரி இருக்குதா?
ஆ, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு.
அரிசி வந்து இப்படி நம்மளது மாதிரி இருக்குது.
உனக்கும் அறிவு இருக்கிறது.
டேய் உம்மளவாக்க நீ கம்முன்னுறா.
சொல்றா விளக்கம் பாமர மக்களுக்கு தெரியாது.
அதைத்தாண்டா சொல்றேன். அரிசி வந்து ஆம்பளை தெய்வம், நீட்டமாகுது.
உண்மை. ஆமா, உண்மை.
கோதுமை பொம்பளை தெய்வம், வெடிச்சு போய்க்குது.
அதான் வெளியே சொல்லணுமா?
கோதுமையில நடுவுல வெடிப்பாக்குமா தெரியல.
அதுவும் உண்மைதான்.
சரி சாமி.
இருக்கின்ற காலத்தில் என்னை கோரி கடூரமான தவநிலை செய்கிறார்கள்.
ஆ ஆ
யார் என்று பார்க்கலாம்.
யாரு சாமி?
ஆ
ம்
வா போகலாம்.
ஆ டேய்,
ஐயா,
இப்பொழுது எங்க வந்திருக்கோம்? தபோவனத்துக்கு வந்திருக்கோம்.
தவம் செய்யக்கூடிய இடம்.
இந்த இடத்துக்கு பேரு மணிக்கர்ணிகை.
ஆ மணிக்கர், நீங்க வேட்டைக்காரனூர்னு சொன்னாங்க.
இல்ல, மணிக்கர்ணிகை எல்லாம் தவறிசிங்க பாரு,
ஓ, எல்லாமே தவத்துல இருக்கிறாங்க.
தவத்துல இருக்காங்க.
ஆமா சாமி.
இவர்கள் மத்தியில உட்கார்ந்து நாமளும் சிவனை கோரி தவம் செய்ய வேண்டும்.
தவம் செய்யலாம்.
உட்கார்றா தவத்துல.
ம்,
ஓம் கங்காதரா கங்காதரா கங்காதரா, ஓம் கங்காதரா.
கங்காதரா கங்காதரா கௌரி மனோகரா.
அருளே
கவனமாக தவம் செய்யணும்.
ஆகட்டும் சாமி.
ஓம் கங்காதரா கங்காதரா கங்காதரா. ஓம் கங்காதரா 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 கௌரி மனோகரா.
அருளே அருளே
ஓம் பெண்ணுக்கு மண் சுமந்தாய் கங்காதரா சுவாமி கங்காதரா பிரம்மாடியும் பட்டாய் கங்காதரா சிவனே.
அருளே அருளே
அன்றே கங்கையை ஜடையில் வைத்தாய் கங்காதரா சுவாமி கங்காதரா. அந்த மங்கைக்கிட பாக தந்தாய் கங்காதரா அருளே. ஏய், என்ன தூக்கம்?
சாமி அருளே அருளே
எங்கே நாட்டையும் போத கங்கை கங்காதரா சுவாமி கங்காதரா. நீ நல்வரம் பெற்றருள்வாய் கங்காதரா சிவனே.
அருளே அருளே
ஓம் கங்காதரா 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 சுவாமி கங்காதரா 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 கௌரி மனோகரா.
அருளே அருளே.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
பக்தா
ஓம் மமுட்டிவாய நமக. ஓம்
ஓம் நம சிவாய நமக.
ஓம் இளிச்சவாய நமக.
ஓம் கங்காதரா
ஓ இன்னைக்கு நல்ல நாள் தெங்காதரா
கௌரி மனோகரா
கௌரி மவன ஓக்கரா
பக்தா,
சுவாமி கருணாகரா ஜெகதீஸ்வரா ஆபத்தாந்தவா வாழ வைக்கிறா.
சுவாமி.
உன்னுடைய தவத்தை மெச்சினேன்.
ஐயோ
மிருகண்ட
கருணாகரா,
இருப்பினும்
தங்களை காண்பதற்காக தான் இவ்வளவு கடூரமான தவம் செய்தேன்
ஆ சரிங்க.
அப்படியா?
சுவாமி.
என்னை கோரி கடூரமான தவநிலையை செய்தார்.
ஆமா, ஏன் ஐயனே, திருமணம் செய்து பல ஆண்டுகளாகியும் எங்களுக்கு ஆண் வாரிசோ பெண் வாரிசோ எதுவுமே இல்லை.
என்ன வேண்டும் உனக்கு?
என் குலம் விளங்க எனக்கு ஒரு புத்திர சந்தானம் வர வேண்டும் ஐயனே, வர வேண்டும் சுவாமி.
புத்திர சந்தானம்.
ஆ
ஆமாம், உனக்கு புத்திர சந்தானம் தருகிறேன். ஆனால் உனக்கு அற்புத்திரன் வேண்டுமா, சர்புத்திரன் வேண்டுமா?
சுவாமி, அற்புத்திரன் என்றால் என்ன, சற்புத்திரன் என்றால் என்ன, இந்த அடியோனுக்கு புரியவில்லை ஐயனே.
என்னவென்று புரியவில்லை.
ஆ
அற்புத்திரன் என்றால் ஆயுள்கள் நூறு, சர்புத்திரன் என்றால் பதினாறு வயது.
சரி சுவாமி, இவ்வளவு காலம் கடந்து அறுபதுக்கு அறுபது சென்ற பிறகு எங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்க போகுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா என் மனைவியை வயிற்றிலே பிறக்கக்கூடிய குழந்தை அன்றே பிறந்த அன்றே இறந்தாலும் சரி, கூன் குருடு நுண்டி செவிடு வேதகம் இல்லாமல் அறிவு ஆற்றல் வீர விவேகம் எந்த குறையுமே இல்லாத குழந்தை வர வேண்டும் ஐயனே.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா மிருகண்டையரே?
ஐயா
அதாவது ஆயுள் நூறு என்றால் பாதி ஆயுளோடு முடிந்துவிடும். பதினாறு வயதாக இருந்தால் உனக்கு அறிவிலும் ஆற்றிலும் சிறந்தவனாக இருப்பான். அப்படியே உனக்கு பதினாறு வயது ஆயுள் படைத்த உனக்கு மகனை தருகிறேன்.
சுவாமி, அப்படியே ஆகட்டும். அன்றே பிறந்த அன்றே இறந்தாலும் சரி, எங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அதாவது எந்த குறையும் இல்லாத குழந்தை வர வேண்டும் ஐயனே, குழந்தை வர வேண்டும்.
அப்படியே தருகிறேன். இதோ செங்கலின் செங்கலனை மலர் தருகிறேன்.
இத மனைவி என் மனைவியினுடைய கூந்தலிலே அணிந்தால் சிவனுடைய அருளால் எங்களுக்கு புத்திர சந்தானம் வரங்கிட்டுமா?
உண்மை.
வருகிறேன்.
சென்று வா. ஓம் நம சிவாய.
மருந்தாவது.
என்னங்க இது? சின்ன சிறு குழந்தை போல இப்படி.
ஆனந்த சந்தோஷமா துள்ளி வருகிறீர்களே, என்னங்க?
மருத்தாவது
சிவன் என்ன சொன்னா? கடவுள் வந்தாரா? காட்சி கொடுத்தாரா?
மலை ஜாதி குரத்தை செய்ய சொன்னது போல தவான சென்று தபம் செய்தேன். சிவனும் பிரசன்னமானார்.
சொந்தமாகி
எனக்கு குழந்தை வர வேண்டும் என்று சொன்னேன். நான் கேட்டபடியே அவர் இணங்கி, இதோ உமையவள் கூந்தலில் அணிந்திருக்கக்கூடிய செங்காடி மலர், இதை உன் கூந்தல்ல அணிஞ்சா நமக்கு குழந்தை வரம் கிடைக்குமா?
உண்மையாகவா?
அதனால எவ்வளவு சந்தோஷமா வந்தேன் தெரியுமா?
நிச்சயமாகவா?
இதை கொண்டுகிட்டு போன உடனே என் பொம்பளையே முன்னாடி நிறுத்தி நான் பின்னாடி வைக்கணும்.
ஆ
பின்னாடிதான் வைக்கணும், பின்னாடிதான் வைக்கணும்.
பின்னாடி வைக்கக்கூடாது சாமி, பின்னாடி வைக்கக்கூடாதுங்க, முன்னாடி தான் வைக்கணும்.
ஏய், பின்னாடி வச்சாதான் நல்லா இருக்கு.
என்னடா சொல்ற?
முன்னாடி யாரு மண்டையில வச்சுக்கோங்க.
ஆமா,
இப்படி
மண்டையில் வைக்கக்கூடாது சாமி.
நீ சொல்றது வேற, நான் இந்த பூவை என் மனைவியினுடைய கூந்தல்ல வைக்கணும்னு சொல்றேன்.
ஆ ஆ வைங்க வைங்க வைங்க.
இங்கெல்லாம் வச்சா எல்லாம் பாப்பாங்க.
ஆ.
வாங்க உள்ள போய் வைக்கலாம்.
இறி நாலு பேர் பார்த்தா தான் நல்லது.
புறப்படுங்க.